அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய எந்த பதிவையும் முழுசாக பாருங்கன்னு இதுவரையும் யாருக்கிட்டையும் நான் சொன்னதில்லை. ஆனால் கண்டிப்பாக இதை முழுசாக கேட்டுட்டு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. இப்போ நான் என்னுடைய கிராமத்தை சுற்றியுள்ள பிரச்சனைகள் பற்றி தான் சொல்ல போகிறேன். இது போல் ஒவ்வொரு பகுதியிலும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் மனசில் வச்சு உங்கள் வாக்கை செலுத்துங்க. யார் யார் இதெல்லாம் செய்தது யார்? வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் அரசுக்கு வரி செலுத்துகிறோம் என்று அறியாமல் யார் வெற்றி பெற்றால் என்னாக போகிறது என்ற மனநிலைக்கு என் மக்களை வர வைத்தது யார்? உழைத்து வாழ்ந்த என் அப்பாக்களையும் அண்ணன்களையும் மதுவுக்கு அடிமையாக்கி இப்போ குடிப்பதற்காக மட்டுமே வேலைக்கு செல்லும் அளவிற்கு மாற்றியது யார்? விளைநிலத்தை கடவுளாக வணங்கி செருப்பு கூட போட்டு நடக்காத என் மக்களை குடித்துவிட்டு இறங்க வைத்தது யார்? விளைநிலங்களையும் நீர்நிலைகளையும் மது பாட்டில்களாலும் நெகிழி கொள்கலன்களாலும் நிரம்பி கிடக்க வைத்தது யார்? விவசாயிகளையும் மீனவர்களையும் தனக்கே தெரியாமல் ரசாயன பயன்பாட்டுக்குள் மூழ்க வைத்து காற்றையும் நீரையும் கெடுத்து ஆரோக்கியமாக இருந்த கிராம மக்களை கூட நோயாளியாக மாற்றியது யார்? மணலை அள்ளி அள்ளி விற்று ஆற்று நீரை அள்ளி குடித்த என் மக்களை இன்று அதை குப்பை தொட்டியாகவும் கழிவுநீர் குட்டையாகவும் பார்க்க வைத்தது யார்? ஆற்று நீரை கழிவு நீராக மாற்றி அதில் இருந்த நாட்டு மீன்களை அழித்து அயல் மீன்களின் பெருக்கத்திற்கு வழிவகுத்தது யார்? மருத நிலத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக பாலை நிலமாக மாற்ற பல இடங்களில் எண்ணெய் நிறுவனங்களை வைத்து பல்லாயிரம் அடி துளையிட்டு பத்தடியில் இருந்த நிலத்தடி நீரை குடிக்க தகுதியற்ற நீராக மாற்றியது யார்? ஆற்று கரைகளும் வாய்க்கால் கரைகளும் சுரண்டப்பட்டு காட்டு பூனை, நரி, புனுகு பூனை, பாம்பு போன்ற பல்வேறு உயிர்களை அழித்து அழகான மயிலை கூட விவசாயிக்கு ஆபத்தாக மாற்றியது யார்? நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்த கிராம மக்களை கூட அவர்களுக்கே தெரியாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி சாப்பிடும் அளவிற்கு நோஞ்சானாக மாற்றியது யார்? வாழும் மண்ணும் தாகம் தீர்க்கும் தண்ணீரும் சுவாசிக்கும் காற்றும் நஞ்சானதை கூட அறியாமல் மருத்துவமனையில் எம் மக்களின் பணத்தை கொட்ட வைத்தது யார்? உழைப்பில்லாமல் ஊதியம் பெறும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி மக்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி நடவுக்கு கூட வெளிமாநிலத்தில் இருந்து ஆட்களை கொண்டு வர வைத்தது யார்? டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி உச்சி வெயிலில் வேர்வை சிந்தி உழைத்த காசை பெறக்கூட எங்க அம்மாவையும் அப்பத்தாவையும் பல மைல் தூரம் நடந்து சென்று வங்கியில் வரிசையாக கால் கடக்க நிற்க வைத்தது யார்? சற்று குறைவாக விளைந்தாலும் மன நிம்மதியாக வாழ்ந்த மக்களை அதிக விளைச்சலுக்கு ஆசை காட்டி பல்வேறு உரங்களையும் உயிர்கொல்லி மருந்துகளையும் அறிமுகப்படுத்தி அவனை இன்று இழப்பீட்டு தொகைக்காகவும் காப்பீட்டு தொகைக்காகவும் கையேந்த வைத்தது யார்? காவிரி உரிமையை இழந்து ஆறுகளும் குளங்களும் அழிக்கப்பட்டு விளைநிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாகவும் புறவழி சாலைகளாகவும் மாற வைத்தது யார்? லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் பெருங்குற்றம் இருந்த சமுதாயத்தை லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்ற அளவுக்கு இயல்பாக லஞ்சத்தை மாற்றியது யார்? அரசு பள்ளிகளில் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று கூறி போதுமான ஆசிரியரும் தரமான கட்டிடங்களும் இல்லாமல் அலட்சியமான நிர்வாகத்தால் கிராமத்தில் இருக்கும் மாணவர்களை கூட தனியார் பள்ளிக்கூடத்திற்கு மாற வைத்தது யார்? கல்வியையும் கற்றுத்தரும் ஆசிரியரையும் கடவுளாக பார்த்த மாணவர்களின் கையில் இன்று மதுபாட்டிலையும் போதைப் பொருள்களையும் எடுக்க வைத்தது யார்? தமிழை வளர்ப்போம் தமிழை வளர்ப்போம் என்று கிராமத்தில் உள்ள மாணவர்களை கூட ஆங்கில வழி கல்வி முறைக்கு மாற்றி பிறக்கும் குழந்தைகளுக்கு கூட தமிழ் பெயரை இல்லாத நிலைமைக்கு மாற்றியது யார்?
ஆன்லைன் வகுப்பு என்று அலைபேசியை கட்டாயப்படுத்தி கிராமத்தில் இருக்கும் மாணவர்களையும் விளையாட்டிலிருந்தும் சிந்தனையிலிருந்தும் வெளியேற்றி அலைபேசியில் மூழ்க வைத்தது யார்? சாதி மதம் கடந்து பள்ளியில் ஒற்றுமையாக படித்த மாணவர்களிடம் கூட சாதி மத சண்டைகளை உருவாக்கியது யார்? சூதாட்டம் பெரும் குற்றம் என்ற விழிப்போடு இருந்த சமூகத்தை ஆன்லைன் ரம்மிக்கும் கேரள லாட்டரிக்கும் அடிமையாக மாற்றியது யார்? அரசு மருத்துவமனையில் நடக்கும் அலட்சியத்தை துளியும் கண்டுகொள்ளாமல் தனியார் மருத்துவமனையின் பெருக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் வழிவகுத்தது யார்? வேளாண்மையோடு இணைந்த கிராம பொருளாதாரத்தை பெருக்காமல் படித்த இளைஞர்களை கூட வெளிநாட்டில் கூலி வேலைக்கு கொண்டு சேர்த்தது யார்? வெளிநாட்டிற்கு சென்று இந்தியன் என்றால் பாலியல் குற்றங்கள் நடக்கும் அந்த நாடுதானே என்று கேட்கும் அளவுக்கு சொல்ல வைத்தது யார்? அரசு ஊழியர்களை எல்லாம் அரசியல்வாதிகளின் அடிமையாக மாற்றி கிராமத்தில் இருக்கும் காவலர்களை கூட அநீதிக்கு துணை போக வைத்தது யார்? சாதியாகவும் மதமாகவும் பிரிந்து கிடந்த மக்களை சில பெரும் முதலாளிகளின் சுயலாபத்திற்காக தற்போது கட்சியாகவும் பிரிய வைத்து அவர்களுக்குள் வேற்றுமையை உருவாக்கியது யார்? தொலைக்காட்சியில் வரும் செய்திகள் அனைத்தும் இன்று வரை உண்மை என நம்பும் கிராம மக்களுக்கு கட்சிகளுக்கென்று ஒரு தொலைக்காட்சியை உருவாக்கி கிராம மக்களை இன்று வரை முட்டாளாக வைத்திருப்பது யார்? பொதுநலத்தோடு இருந்த கிராம மக்களை கூட மண்வளம், நீர்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம், காற்று வளம் என்று எதையும் சிந்திக்க விடாமல் பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து பொதுநலத்தை மறந்து சுயநலத்தோடு வாழ வைத்தது யார்? இலவசம் இலவசம் என்று கூறி இருந்த உரிமைகள் அனைத்தையும் இழந்து வந்தோரெல்லாம் வாழ வைத்த எம் மக்கள் இன்று நூறுக்கும் இருநூறுக்கும் மதுவுக்கும் பிரியாணிக்கும் கையேந்தும் நிலைமைக்கு மாற்றியது யார்? இன்னும் எத்தனையோ ஏக்கங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் எரிமலை போல உள்ளுக்குள் கிளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று சிந்தித்துவிட்டு உங்கள் வாக்கால் அனைத்தையும் தகர்த்து எறியுங்கள். அந்த வாக்கு வெடித்து சிதறும் எரிமலை போல அத்தனை அநீதிகளையும் தகர்த்தெறிந்து ஒரு நாள் படர்ந்து விரிந்து பசுமையான சமவெளியை படைக்கும் அன்றே அமைதியான மற்றும் ஆரோக்கியமான சமுதாயம் பிறக்கும்.